வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Tushaar வந்து அதாவது துஷாரோட காலை வந்து திவாகர் வந்து நக்கி பழைக்கிறாரா அப்படின்னு சொல்லி கம்ருதீன் வந்து பார்வதி கிட்ட சொல்லியிருக்காரு. பார்வதி அதை ஆமோதிக்கிற மாதிரி தான். அவங்கெல்லாம் அவர் திவாகரை பொறுத்தவரைக்கும் அவர் மாசுடா, பக்கா மாசு அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காருன்னு சொல்றாங்களா என்னன்னு தெரியல. பட் இந்த இடத்துல வந்து கம்ருதீன் அண்ட் பார்வதி பண்ற அலப்பறைகள் இருக்கு இல்லையா, ரொம்ப அநியாயங்க. அதாவது நீங்க உங்களை நம்பி இருந்த ஒருத்தரை வந்து இன்னைக்கு கை கழுவிட்டு அவரை பத்தி புலம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்னா அவர் உங்க நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சாரு, முந்தா நாளாவது சண்டை போட்டாரு. நேத்து வந்து சுபிக்ஷாவுக்கு நீங்க பாட்டு எடுத்து எடுத்து பாட்டில போட்டுக்கிட்டே இருக்கீங்க, அவர் அக்செப்ட் பண்றாரு. ஆனா நீங்க நீங்க என்ன பண்ணிட்டீங்க, சுபிக்ஷாவுக்கு அக்செப்ட் பண்ணதெல்லாம் அவரு தான் அப்படின்னு ரம்யா கிட்ட போட்டு கொடுக்குறீங்க. இதெல்லாம் என்ன வகையான நாகரிகம் அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே போல கம்ருதீனுக்கு ரெட் கார்டா, கம்ருதீனுக்கு ரெட் கார்டுனா அப்போ வந்து இவருக்கு அவர் பேர் என்ன, பெண்களை பற்றி கேவலமா பேசும் அல்லது போய் கட்டி பிடிக்கிறது, அந்த முடியை மோந்து பாக்குறதுக்குலாம் அவருக்கும் ஒரு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. யாருக்கு? திவாகருக்கு. அதே போல Vinoth வந்து அடிக்க போறாரு, அவரும் பாயறாரு, அவருக்கும் ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. யாருக்கும் இங்க ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த Tushaar வந்து கம்ருதீன் சண்டை போட்டார் இல்லையா, அதுக்கு பிறகு திவாகர் Tushaar ஒன்னாயிட்டாங்க. அதுவும் நேற்று நைட்டு கம்ருதீனும் இவரும் அடிச்சுக்கிட்டாங்க, திவாகரும் அடிச்சுக்கிட்டாங்க. அதுல வந்து Tushaar வந்து அவருக்கு சப்போர்ட்டா பேசினார் போன்றது. அப்ப வந்து இவன் இவன் வந்து என்னது பாத்ரூமுக்கு என்ன பண்ண போய் தள்ளி விட்டான், அதனால நானும் புஷ் பண்ணேன் அப்படிங்கறத வந்து பேசிட்டு இருந்தாரு. அப்ப திவாகர் என்ன சொல்றாரு, அவன் மேல கை வச்சா அவனை அடிச்சு நொறுக்கிடும் அப்படின்னாரு. அதுக்கு இவங்க சொன்னாங்க ரெட் கார்டு கொடுத்துருவாங்க அப்படின்னாங்க திவாகர்கிட்ட. அதே போல கம்ருதீன் இல்லைங்க, அவன் வந்து இது பாடி பில்டர், அவன் அவன் அடிச்சாலும் நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க, அரோரா சொன்னாங்க. அதுக்கு Tushaar சொல்றாரு, இவர் பை கை எவ்வளவு பெருசு இருக்கு தெரியுமா, இவர் விட்டா அடிதான் அப்படின்றாரு. உண்மையிலேயே அது வந்து பலம் கிடையாதுங்க. கம்ருதீன் அடிச்சா இவரால தாங்க முடியாது, யாரால? திவாகரால தாங்க முடியாது. ஆனா அவர் நான் அடிச்சேன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு. என் பேக்ரவுண்ட் தெரியுமாலாம் கேட்கிறாரு. என் பேக்ரவுண்ட் தெரியும்னா போய் காட்டுங்க, உங்க பேக்ரவுண்ட் என்னன்னு கொஞ்சம் காட்டுங்களா, இல்ல உங்க பேக்ரவுண்ட் ஆளுங்களுக்கு சென்னைக்கு வர சொல்லுங்களேன் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் அந்த மாதிரி யாரையும் மிரட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். இந்த மாதிரி மிரட்டெல்லாம் நான் மூணு நாலு வருஷமா பார்த்துருக்கோமே அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஓகே, ஸோ திவாகரை பொறுத்த வரைக்கும் அவரு வார்த்தைகளை விடுறார். அந்த வார்த்தைகளை விடுறதன் மூலமாகத்தான் எனக்கு கோபம் வருது அப்படிங்கிறது கம்ருதீனோட குற்றச்சாட்டு. ரெண்டாவது அவர் தூண்டுறாரு. நீங்க ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு வந்து அந்த ஒர்ஸ்ட் நாமினேஷன் இருக்கு இல்லையா, அதுல கம்ருதீனே வினோதே சொல்றாரு, அவ்வளவு கேவலமா பண்றாரு. அதே கம்ருதீன் வந்து பேசும்போது குறுக்க பேசுறாரு, அது சொன்னா அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ இப்படிதான் வந்து கம்ருதீன் அவர் வந்து கொச்சைப்படுத்திக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற. கம்ருதீன் பண்றது நான் சரின்னு நான் சொல்ல வரல. பட் கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணுமா, வார்னிங் தான் கொடுக்கணும். நீங்க கை நீங்க வந்து ஒருத்தர் அடிச்சாலோ அல்லது ஒரு ஒருத்தர் டேமேஜ் பண்ணாலோ தான் வந்து உங்களுக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்க. இல்லாட்டி எல்லோ கார்டு வந்து கண்டிப்பா கொடுக்கலாம், அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. எல்லோ கார்டு வந்து யார் யார் கொடுக்கலாம்?
ஆதிரைக்கு கொடுக்கலாம், துஷாருக்கு கொடுக்கலாம், திவாகர் திவாகர் கொடுக்கலாம், Vinoth கொடுக்கலாம், கேமருதீனு கொடுக்கலாம், இவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். அப்படி பார்த்தா சீ தூ அப்படின்லாம் துப்புற பார்வதிக்கும் கொடுக்கலாம், ஏன்னா அவங்களும் பண்றாங்க. அதே போல கலை இருக்கான் இல்லையா, கலை வந்து டேய் என்னை பார்த்து எச்ச துப்புற, இல்ல இல்ல அது உமிழ்நீர் வந்துருச்சு அப்படிங்கிறான். டேய் என்ன மாதிரியான ஆள் பாருங்களேன். உம் அதுக்கு எனக்கு டேப்லெட் கேட்டிருக்கேன், வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு வேணா டேப்லெட் தட்டுமா அப்படிங்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா நீயும் துப்பிருக்கியே அப்படிங்கிறான். கலை வந்து நாசுக்கா அடிக்கிறாப்புல. பட் அவருக்கு பார்வதியோட ஓட்டு இவங்களோட ஓட்டு விழுந்துட்டு இருந்தது. இப்ப அந்த ஓட்டெல்லாம் போயிடுச்சு பாவம், அதெல்லாம் கிடையாது இப்போ. காரணம் என்ன அப்படின்னா அவர் அந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்கிறாரு அப்படிங்கிறது தான். பட் என்ன பொறுத்த வரைக்கும் திவாகர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன் தாங்க. ஆனா அவரு அவரோட பேரை கெடுத்துட்டாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் வந்து தன்னுடைய கே கேமை பெண்கள் மூல பெண்கள்கிட்ட வந்து நெருக்கமா பழகிறதன் மூலமா கெடுத்துக்குவாரோ அப்படிங்கிற ஒரு அச்சம் கூட இருக்கு. அதன் மூலமா ஏதாவது ரெட் கார்டு கொடுத்துருவாங்களோங்கிற ஒரு அச்சம் கூட இருக்கு. காரணம் அவருக்கு ரொம்ப நெருங்குறாரு. ஒருவேளை உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், ஸோ அது வந்து அவருக்கு ரெட் கார்டில் ரெட் கார்டில் தூக்கி அடிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ நீங்க வெளியில பார்த்துட்டு இருக்கிற பெண்கள் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் உள்ள போறாங்கன்னு வச்சுங்களேன், வைல்ட் கார்டில் அவங்க வந்து அதை கிரியேட் பண்ணி இல்ல இல்ல இவருக்கு எதிராக போராடணும், உங்களெல்லாம் அசிங்கமா காட்டுறாங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வேறு மாதிரியாக அது வந்து காட்டும். ஸோ இந்த புரிதலே இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறச்ச இது என்ன சொல்றது சொல்லுங்க பார்ப்போம். அதனால தான் சொல்றேன், இப்ப கம்ருதீன் வந்து சொல்றாரு திவாகர் வந்து இவர் காலை நக்கி பிழைக்கிறாரு அப்படின்னு. அது திவாகர் அவரும் துஷாரும் நெருங்கி இருக்கிறாங்க நேற்று நைட்ல இருந்து. அதை வந்து கொச்சைப்படுத்துறாரு. இப்ப ஏன்னா பார்வதி அங்க இல்லாதனால அவர் யாரோடய பழகணும் இல்லையா, அதனால பழகுறாரு. ஏற்கனவே ஏர் அவார்டு அவர் வந்து பழக்க வழக்கம் இருக்குது, அதுல இருக்கிறாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி நீங்க வந்து கம்ப்ளைண்டா கொடுத்தீங்கன்னா என்னதான் பண்றது சொல்லுங்க. ஸோ இப்ப விஜய் சேதுபதி அவர்கள் வந்து யார் யாருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? திவாகருக்கு கொடுக்கணும், Vinoth கொடுக்கணும், Tushaar கொடுக்கணும், கம்ருதீன் கொடுக்கணும், ஆதரி கொடுக்கணும். யாருக்குமே ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு ஸ்டேஜை தாண்டி போனா இப்ப ஷூ காலால எட்டி உதைச்சாங்க வினோத ஆதிரைனா கண்டிப்பா ரெட் கார்டு. அதே போல ஓங்கி ஒரு குத்து விட்டு இருந்தாருன்னா கம்ருதீனுக்கு ரெட் கார்டு, Vinoth வந்து திவாகர் அடிச்சிருந்தா ரெட் கார்டு, Tushaar வந்து வேகமா தள்ளி விட்டார் கம்ருதீனை, ஒருவேளை அவரும் அடிச்சிருந்தாருன்னா அவருக்கும் ரெட் கார்டு. ஸோ இந்த புஷ் எல்லாம் வந்து ஒரு எல்லோ கார்டுக்கு தான் எல்லோ கார்டு தான் கொடுக்க முடியும். இந்த அஞ்சு பேருக்கு இதுதான் பண்ண முடியும். வேற யாருக்காவது கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கேவலமா பேசிட்டு இருக்க பார்வதிக்கு ஒரு எல்லோ கார்டு கொடுக்கணும். ஸோ இது எதுவுமே வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பண்ண மாட்டாரு. ரெட் கார்டு கொடுக்கணும், ரெட் கார்டு கொடுக்கணும் எல்லாம் குதிச்சுட்டு இருக்காங்க. எதுக்குங்க ரெட் கார்டு கொடுக்கணும்? சோசியல் மீடியால எல்லாம் திவாகர் வந்து பெண்களை மட்டமா நடத்துறாரு, அவருக்கு ஒரு ரெட் கார்டை போடணும் அப்படிங்கிறாங்க. அதாவது எல்லை மீறி ஏதாவது நடந்து பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாதான் அது ரெட் கார்டாக மாறும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. பிரதீப்புக்கு வந்து அவர் கண்டபடி பேசுறாரு, அவங்க அரை அண்ணா கயிறை பார்த்து கமெண்ட் அடிச்சாரு, லேடிஸ் பார்த்துட்டு இருக்கும்போது பாத்ரூம் கதவை திறந்துட்டாரு. நே முந்தா நாள் ஒரு நாலு நாள் முன்னாடி கூட திவாகருக்கு அதே கம்ப்ளைண்ட் தான், பாத்ரூம் கதவை திறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது கம்ப்ளைண்டா கன்வெர்ட் ஆகல. இங்க கம்ப்ளைண்டா கன்வெர்ட் ஆச்சு. ரவீனா, அந்த பொண்ணு பேருனா ஐஷு, எல்லாருமே பண்ணாங்க, மாயா, பூர்ணிமா எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
வனிதா பொண்ணு அவங்க பேர் என்ன, அவங்க எல்லாருமே பண்ணாங்க. ஸோ இது இது வந்து அப்படி கன்வெர்ட் ஆனாதான், அது கம்ப்ளைண்டா மாறும்போது தான், உரிமை குரல் எழுப்பினாதான் அது ரெட் கார்டு அளவுக்கு போகும், இல்லாட்டி போகாது அப்படிங்கிறது தான். அந்த புரிதலே நிறைய பேருக்கு இல்லை. Red card red card red card red card red கார்டுன்னு கத்திட்டு இருக்காங்க. ஐயா ரெட் கார்டுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை ஐயா. இதெல்லாம் வந்து mild attack, mild attack, major attack வந்தாதான் ரெட் கார்டு. இது நம்ம எட்டு வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதனால சொல்றேன். ஸோ இந்த புரிதலே நிறைய பேருக்கு இல்லை, எதுக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. பிரதீப்புக்கு கொடுத்த ரெட் கார்டே வந்து ஆக்சுவலா செல்லாது அப்படின்னு மக்கள் போராடிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த அருணா கயிறு வந்து தெரிஞ்சதுன்னா வேற மாதிரி பார்ப்பாங்கம்மா, உள்ள தூக்கி போட்டுன்னு ரவீனா கிட்ட சொன்னது நல்ல விதமா சொன்னாரு. அதை வந்து அவங்க போர்ட்ரே பண்ணிட்டாங்க, நெகட்டிவா போர்ட்ரே பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்தது பிரதீப்பை பொறுத்த வரைக்கும். அதுக்கு முன்னாடி அந்த இவர் பேர் என்ன, அந்த சிம்பு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்தாரு, அவருக்கு ஒரு ரெட் கார்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன், ஆக்டர் சரவணன் கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து வல்கரா பேசுனதுனால இவர் வந்து ஏதோ அடிச்சிட்டாரு நினைக்கிறேன், யாரையோ அடிச்சிட்டாரு அவர் அந்த பையன். ஸோ அப்படி அதனால தான் ரெட் கார்டு கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் இங்கே மிக குறைவு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லி சொல்லிக்கிறோங்க. அதே போல இப்ப இவரை கம்ருதீன் வந்து வெளியில அனுப்ப போறதா ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அது தவறான செய்தி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அரோரா அல்லது ஆதிரை தான் வெளியில அனுப்புவாங்க. ஏன்னா ஒரு எவிக்ஷன் தான் இருக்குங்கிறாங்க. டபுள் எவிக்ஷன் இருந்தால் அரோரா அண்ட் ஆதிரை அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். பட் கம்ருதீன் அனுப்பிச்சு அரோராவே அனுப்பிச்சாங்க அப்படின்னா இந்த கேம் வேற மாதிரி போகும் அப்படிங்கிறது தான். பட் ஆதிரைக்கு வந்து இன்னும் கேம் புரிதல் இல்லாம இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எனக்குமே இருக்கிறதுங்க. அதை மாத்தணும் அப்படிங்கிறதா, எப்ப மாறும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கேம் சுச்சுவேஷன் மாறினாதான் இன்னும் ட்ரெண்ட் ஆகும். இப்ப நேற்றுக்கு முதல் நாள்லாம் நல்ல டிஆர்பி கிடைச்சிருக்கும் விஜய் டிவிக்கு. ஆனா இது தொடரணும் அப்படின்னா இந்த மாதிரி கேம் வந்து அவங்க அடுத்தடுத்து ஃபாஸ்டா இன்ட்ரடியூஸ் பண்ணணும், புது கேமை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அது இந்த மாதிரி த்ரில்லிங்கா இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்து கண்டென்ட் இருக்கும். கண்டென்ட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பார்வதி இருந்தா கண்டென்ட் இருக்குங்க. ஆனா பார்வதி வந்து தன்னையே முன்னிலைப்படுத்தி பண்றாங்க அப்படிங்கிறது தான். அது வந்து சரியே கிடையாது. ஒரு நியாயத்துக்கு போராடுற மாதிரி இருக்கணும். இப்ப வியனா பண்றாங்க, சுபிக்ஷா பண்றாங்கன்னா அவங்க அவங்களுக்காக போராடுறாங்க. இவங்க வந்து ஆஹ் எனக்காக வந்து இது வேணா பண்ணலாம் அப்படின்னு இறங்கி அடிக்கிறாங்க பாத்தீங்களா, அதுவுமே தவறு. யாரு பார்வதி சொல்றாங்க. அதாவது எனக்கு நாமினேஷன் ப்ராசஸ் கிடை இது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கலன்னா சுபிக்ஷா போட்டு அடிப்பேன். உடனே வந்து காட்டு காட்டு கத்தல் கத்தி திவாகர் மேல பழிய போட்டு என்ன பண்ண, அம்மா நீங்க தானம்மா எல்லாத்தையும் சாங்ஷன் பண்ணீங்க, அவங்களுக்கு பாட்டிலாம் Q C test okay okay approved அப்ரூவ்டுன்னு போட்டீங்க, இப்ப மாத்தி மாத்தி பேசுறீங்களம்மா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. ஸோ இந்த விஷயத்துல கண்ணை மூடிட்டு கம்ருதீன் வந்து பார்வதி சப்போர்ட் பண்றாரு, அதுவே தப்பு. இப்ப அரோரா வந்து அவர்கிட்ட பேச வராங்க, அவர் ஒரு நாசுக்கா போயிருக்கலாம். பட் பார்வதிக்கு ஆதரவா பேசுனதுனால கம்ருதீனை வந்து அவங்க வேற மாதிரி பார்ப்பாங்க அரோராவுக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல பெரிய தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார் கம்ருதீன். திவாகர் வந்து Tushaar காலை நக்கி பழைக்கிறாரு அப்படின்னு, அதாவது ஒரு ரெண்டு பேர் க்ளோஸ், அப்ப நீ என்ன பண்ற, நீ பார்வதி காலை நக்கி பழகிறியா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா. ஸோ அந்த புரிதலே இல்லாம அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுக்கு இதை பத்தி கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க. மீண்டும் பேசுவோம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you. நன்றி மக்களே.